ரெகுலரான கொஸ்டின் தாண்டி எப்பவுமே கருப்பு சட்டையோட இருக்கிறவர் இப்போ கலர் சட்டைக்கு மாறி இருக்கீங்க, தாடி இதெல்லாம் என்ன?
கருப்பு சட்டையோட எப்பவுமே இல்லை, அது ஒரு காலகட்டத்தில் கருப்பு சட்டையோட இருந்தா எல்லாம் திட்டுறீங்க, கருப்பையே போட்டுக்கிட்டு வர நீ என்ன மறுபடியும் தீக்கான்னு. நிறைய பெண்கள் சகோதரர்கள் சகோதரிகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு சட்டைகளை வாங்கி வாங்கி பார்த்து அனுப்பி விடுறீங்க, இதை போடுங்கன்றீங்க. அப்போ எது கருப்பு சட்டையில இருக்குன்றீங்க? சட்டையை போட்டாலும் கலட்டினாலும் நம்ம அப்படி தான் இருப்போம்ங்கிறது வேற. இது ஒரு படத்தில் நடிக்கிறதுக்காக தம்பி விக்னேஸ்வரன் படத்தில் நடிக்கிறான். அவரு அவருக்கு விருப்பம் இல்லை. என்ன தேர்தல் நேரத்தில் என்ன தாடி பண்ணி என் தம்பி ரவிவர்மன் ஒளிப்பதிவாளர் இருக்கார்ல, அவர் வித்தியாசமாக அண்ணனை காட்டணும், அண்ணன் தாடி வச்சு நான் பார்த்துருக்கேன் நல்லா இருக்கும். அவர் பிடிவாதத்தில் வளர்க்க வச்சிருக்காரு, வளர்த்துருக்கேன். இது ஒன்றும் இல்லை, இதுக்கெல்லாம் ஒரு வரலாறா
என்ஐஏ சோதனை நாம் தமிழர் கட்சியின் செயல்பாடுகளை முடக்கி நினைக்கிறீங்க
முடங்கி இருக்காப்பா?
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்க?
அம்மா, அதில் வந்து அவங்களுக்கு ஒரு ஐயம் இருக்குது, அதை விசாரிக்கணும் அப்படின்னா விசாரித்து தெளிவு பெறணுங்கிறாங்க. அதுக்கு நம்ம முழு ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
வீடியோக்கள் அனைத்தையும் ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வீடியோக்கள் அனை இதுவரை பதிவிட்ட.
அது தம்பி துறைக்கிட்ட மட்டும் அவர் கொடுத்துருக்காரு. என்கிட்ட கேட்டார் என்னென்ன சொல்றேன்னு பார்த்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட சொல்றாரு.
thirumavalavan கண்டனம் தெரிவித்திருக்கிறாரு இந்த சோதனை.
என்னென்ன சொல்லியிருக்காங்க, அது நிறைய பேர் எஸ்டிபிஐ, இந்த அண்ணன் ஜவஹர்லால் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எங்கள் சகோதரர் வேல்முருகன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு நன்றி. தெரியுது அது வேணும்னு செய்கிறாங்கன்னா அதனால அதை அந்த செயல் தவறுன்னு கண்டி. யார் நீங்கள்? மக்கள் அரசியல் இருக்கிறோம், மக்கள்கிட்ட போய் வாக்கேட்டு நம்ம ஜனநாயக ஒரு அமைப்பு அது, அது போய் துப்பாக்கி செய்து தோட்டா செய்து அப்படின்னா எங்ககிட்ட ஆயுதம் வாங்குமா இந்தியா? நான் வேணா நல்லா துப்பாக்கி தயாரிச்சு கொடுக்குறேன். வா ஒரு இதுதான் அது.
ஆனா இந்த பார்வையற்ற இந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து கடந்த அஞ்சு ஆறு நாளா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளாத.
எந்த போராட்டத்தை கண்டு பரந்தூர் விமான நிலையம் வேணான்னு சொல்லிட்டு அறுநூறு ஒரு ஓராண்டுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு, ரெண்டு ஒன்றரை ஆண்டுக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. திரும்பி பார்க்குறாங்களா? எந்த போராட்டத்தை கண்டுக்கிறாங்க? அமோனிய இந்த வாயு கசிஞ்சிருச்சுன்னு, காற்று கசிஞ்சிருச்சுன்னு போராடினாங்கல்ல, போராட்டம் இதை ஏற்று பார்க்குறாங்களா? மக்களின் போராட்டங்களுக்கு மதிப்பளிக்கிற ஆட்சியாளர்கள் அதிகாரங்கள் இங்கே நிறுவப்படலை. அதை விட்டுருங்க, அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. இப்போ டெல்லியில மட்டும் வேளாண்குடி மக்கள் எட்டு மாசத்துக்கு ஒன்று அரிசி பருப்பு கொண்டு வந்து இறங்கிட்டான், ஏற்று பார்க்க போறாரு அவரு. சொல்லுங்க, பஞ்சாப்ல இருக்க கோயிலுக்கு வேணா போவாரு, போராடுற விவசாயிகளை பார்க்க மாட்டாரு.
இங்கே அப்படிதானே வாங்க. திருவிழி இது ஸ்ரீரங்கம் போனாங்க, ராமேஸ்வரம் போனாங்க, தனுஷ்கோடி போனாங்க. ஆனால் பக்கத்தில் தூத்துக்குடியில் நாங்கள் பல்லாயிரக்கணக்கில் வெள்ளத்தில் சேதப்பட்டு லட்சக்கணக்கான மக்கள் அவதி விட்டோம், நூற்றுக்கணக்கில் செத்தோம். பார்வையிட்டீங்க. அது அவங்களுக்கு அது அல்ல பிரச்சனை. அவங்க கோயில்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் குடிச்சிக்கிட்டே இருப்போம். ரெண்டு பேருக்கும் ஐயாயிரம் கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்கு. அவங்க வணங்குற சாமியை பேசுவாங்க, நாங்கள் வாழுகிற பூமியை பற்றி கவலைப்படுவோம், பூமியை பேசுவோம். ரெண்டு பேருக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. அதனால அதை பேசி பயன் இல்லை.
விசிகாவில் லாட்டரி மார்ட்டினுடைய மருமகன் வந்து சேர்ந்திருக்காரு. அவருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுத்திருக்காங்க. அதை விமர்சிச்சுட்டு உங்க கட்சியோடைய நிர்வாகிகள் வந்து குற்றம் சாட்டினாங்க. என்னன்னா thirumavalavan thirumavalavan அவர்கள் வந்து விலை போயிட்டாரா அப்படின்னு.
அது கட்சியோட நிர்வாகிகள் அதை அறியாமல் புரியாமல் பேசுறது. என்னோட கருத்து, என்னோட நிலைப்பாடு இல்லை. கட்சி எங்கள் அண்ணனோடையது, கொள்கை முடிவெடுக்க வேண்டியது அவரோடது. அவர் யாரையும் சேர்க்கலாம், அது அவருடைய விருப்பம். அதில் போய் நம்ம தலையிட முடியாது. நான் இப்போ ஒருத்தருக்கு இடம் கொடுக்குறேன் தேர்தல் நிற்க, இவர் கொடுத்துருக்காருன்னா அது எங்கள் கை எங் எங்கள் கட்சி என்னுடைய முடிவு, அப்படி தான் நீங்கள் பார்க்கணும். அது எங்கள் அண்ணன் முடிவு, அவர் எதை எடுத்தாலும் சரியாக தான் இருக்கும். அதில் போய் தலையிட்டு பேசிட்டு வேண்டியது. என் கட்சிக்காரங்க பேசினாலும் தப்பு, அது தேவையற்றது. அது அவருக்கு தெரியாதா? இவ்வளோ ஆளும் கட்சி நடத்துறவங்களுக்கு தெரியாதா யாரை துணை பொதுச் செயலாளர் ஆக்கணும், எதுக்காக சேர்க்கணும், ஏன் சேர்க்கணும்னு அவர் சிந்திக்க மாட்டாரா? அதில் போய் நீங்கள் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பிசி விசிகாவுடைய வன்னியரசு அவர்கள் வந்து கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி பாட்ஷா அவர்கள் சந்திச்சது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா bjp அவர்கள் bjp தரப்புன்னு சொல்லப்படுது. இதை எப்படி பாக்குறீங்க?
நான் அவர் கூட நாற்பத்தஞ்சு நாள் ஜெயிலில் இருந்தேன். என்னை சொல்லுவீங்களா? சொல்லுங்க. சந்திக்கிறதுலாம் அப்படிங்க. பாஷா பாய் எனக்கு அப்பா, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். எண்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு. அவர் வெளியில் வரணும்னு நான் விரும்புகிறேன். அந்திம காலம் ஆயிடுச்சு, இனிமேல் நான் என்னடா பண்ண போகிறேன் மகனே, பேரம்பேத்தியை பார்த்துட்டு செத்து போகிறேன், என்னை எப்படியாவது வெளியில் கொண்டு வான்றாரு. பதில் சொல்லுவேன் நான். நீங்கள் சிறை விடுப்பில் வரும்போதெல்லாம் எனக்கு பேசி அழுகிறாரு. நான் அழுகிறத தவிர, கண்ணீரை தவிர அவர்கிட்ட பதில் இல்லை. பார்க்குறதுலாம் இதெல்லாம் ஒரு நட்பு, இதெல்லாம் எல்லாத்தையும் தாண்டிய மனித உறவுங்க. இதில் போய் என்ன நீங்கள் அரசியல் கலக்குறீங்க? குண்டு வன்னியரை சொல்லித்தான் அப்பா வச்சாரா? அந்த கலவரம் அப்படி தான் வந்துச்சு, அந்த பிரச்சனை வந்துச்சா? இதெல்லாம் தேவையில்லாதது. போட்டு அதில் தொடர்படுத்தி இதில் தொடர்படுத்தி இப்போ bjp ஒருத்தர் சந்திச்சா அப்படின்லாம் பேசிக்க கூடாது. அரசியல் கருத்தியல் கோட்பாடு முரண்பாடு வேற, மானுட உறவு வேற. ரெண்டையும் போட்டு சேர்த்துக்கிறதா இங்க இந்த இந்த திராவிட கட்சிகள் வந்தால் இந்த கருத்து. கேரளாவில் ரெண்டு முன்னாள் முதலமைச்சர் இன்னாள் முதலமைச்சர் ஒன்றா உட்காந்து பேசுவாங்க. வட இந்தியாவிலலாம் ஆயிரம் கருத்து முரண்பாடு ஒன்றா உட்காந்து பேசுவாங்க. ஒரு தேநீர் விருந்த பங்கு பெற்று விவாதிப்பாங்க. இங்கே அப்படி இல்லையே. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகன் இருக்கிறவன் உயர்ந்த சாதியில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும். ஒரு மதம் சார்ந்து இன்னொரு மதம் சார்ந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி வாழ முடியும், திருமணம் பண்ணிக்க முடியும். ஆனால் அதிமுக மாவட்ட செயலாளர் மகனுக்கு திமுக மாவட்ட செயலாளர் மகளை கட்டி கொடுக்க முடியுமா? முடியுமா சொல்லுங்க. அப்ப எவ்வளவு பெரிய அரசியல் தீண்டாமை இங்க இருக்கு. நீ என்ன முற்போக்கு பேசுற? சமத்துவ சகோதரத்துவம் பகுத்தறிவு பேசுற. கட்டி கொடுக்க முடியுமா முடியாது சொல்லுங்க. முடியாதுல்ல. தாமரைக்கனி செத்ததுக்கு இன்பத்தமிழன் போக முடியல, அப்பன் செத்ததுக்கு போக முடியல. அப்ப அரசியல் தீண்டாமை இருக்கு.
தேவையில்லாத க இது இந்த இந்த அநாகரிகத்தை உருவாக்குனது இந்த மாநிலம் மட்டும்தான். கேட்டா நாங்க முற்போக்கு, பகுத்தறிவு, மானுட உரிமை, மானுட நேயம் எல்லாம் பேசுறது. அதெல்லாம் அப்படிலாம் பே அதெல்லாம் தப்பு. இந்த மாதிரி வன்னியரசும் பார்க்கணும். நான் போய் பார்ப்பேன். என்ன நாங்கள் நாங்கள் ஐம்பது நாள் அந்த சிறையிலே உட்காந்து எல்லாம் ஒன்றா நாங்கள் அப்போல்லாம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றா கூடி போய் பார்த்து பேசி நாங்கள் அப்படிலாம் ஒரு குற்றச்சாட்டா?